Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இண்டியன் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ப்ராய்லர் சிக்கன் வந்து ஒரு 3.5 கிலோ எடுத்திருக்கேன். அந்த சிக்கனுக்கு நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உளிச்சு அதை வந்து நான் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். 50 கிராம் இஞ்சி, 60 to 70 gram பூண்டு, இதை நம்ம வந்து அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். 3.5 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், ப்ராய்லர் சிக்கன். இப்போது அந்த சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 3 தேங்காய், முழு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, உப்பு தேவைக்கேற்ப, மஞ்சத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் எடுத்திருக்கிறேன். தக்காளி பழம் 1 கிலோவுக்கு 3 தக்காளி எடுத்திருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோவுக்கு 11 to 12 தக்காளி பக்கம் வச்சுருக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, லவங்கம் இது போட்டு தாளிக்கிறதுக்காக அதை எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்காக மட்டும் எடுத்து நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். எனக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் செய்கிறப்போ வந்து குண்டா வந்து பெருசாக இருக்கணும். லைக் நமக்கு கிண்டுறதுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு குண்டா எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த குண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் தேவைக்கேற்ப இது எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இன்றைக்கி நல்லெண்ணெயில் ஊற்றி செய்ய போகிறேன் சிக்கனுக்கு. சிக்கனுக்கு நம்ம எப்போவுமே நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா சூடு தணிக்கும் இல்லையா, நம்மளுக்கு அந்த சூடு வந்து நம்மளுக்கு அதை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரும். ஸோ இப்போது ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, இது ஏலக்காவையும் போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற 400 கிராம் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நம்ம ரொம்பவும் சின்ன வெங்காயம் போடவும் வேண்டாம். இது அதாவது பர் கிலோவுக்கு வந்து 100 to 120 grams இருந்தால் போதும். நான் 3.5 kg chicken எடுத்துருக்கிறனால 400 கிராம்ஸ் ஓவராலாக போட்டிருக்கேன். அது வதங்கிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் சொன்னேன் இல்லையா, கைப்பிடி அளவு முந்திரி இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி தேங்காவோட நல்லா தண்ணி ஊற்றி நம்ம மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்ல சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நான் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த நமக்கு வச்சுருக்கிற கிண்ணத்துலேயே நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கழுவி நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி சுண்டி அதுலேயே வெந்து வந்துடும், வதங்கி வந்துடும். ஸோ இது வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம யூஸ்வலாக மிக்சியில் அரைக்கிறதுல மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுறோம் இல்லையா, அதே தான். ஸோ நான் வந்து மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அந்த இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு. ஸோ இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்க வதங்க அந்த தக்காளி வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்தோட வதங்க வதங்க உங்களுக்கு வந்து இந்த கலருக்கு வரும் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து அந்த ஆக்சுவல் ரா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட colour plus smell flavour. So அதனால் அது அப்படி தெரியுது. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, நம்ம வந்துட்டு எந்த தக்காளி வேணால் போட்டுக்கலாம். நாட்டு தக்காளினா இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பெங்களூர் தக்காளி தான் போட்டிருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி நாட்டு தக்காளி கிடைக்கல. ஸோ அது கொஞ்சம் காயாக இருந்துச்சு. பழமாக இருக்கிறது தான் நம்மளுக்கு குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி பெங்களூர் தக்காளி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நான் 1 கிலோவுக்கு நம்ம 2 தக்காளி மினிமம் வச்சுக்கிட்டால் போதும். ஸோ நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு தான். ஸோ நான் வந்து 2 to 3 தக்காளி தான் வச்சு கணக்கு வச்சு போட்டிருக்கேன். அது போட்டுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் இது வதங்கிறதுக்காக உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி வச்சு நான் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் இது ஒரு டைம் எடுக்கும். ஏன்னா குண்டாவும் எனக்கு பெருசு, அது இல்லாமல் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி. நம்ம யூஸ்வலாக வீட்டுக்கெல்லாம் 1 கிலோ சிக்கன் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து 3.5 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து வதங்கிறதுக்கு அந்த டைமை கொடுக்கணும். இப்போ நல்லா தக்காளி வந்து நடுவில் நடுவில் எடுத்து கிண்டி விட்டு மசிச்சு விட்டு இந்த அளவுக்கு நல்லா மைய வதங்கி வந்திருக்கிறேன் எனக்கு. இது வந்ததுக்கப்புறம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நமக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம போட்டு நல்லா இதோட கலந்து விட்டுக்கலாம். நான் இது வந்து சிக்கன் வந்து பர் பீஸ் வந்து ஒரு 30 கிராம்ஸ் இருக்கிற அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு வச்சோன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக பீசஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு, சர்வ் பண்ணுறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நம்ம இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 4 பீஸாவது வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஈக்குவலாக நான் வந்து ஒரு வெட்டும்போதே 30 கிராம் இருக்கிற அளவுக்கு சொல்லி நான் வாங்கி வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் பேஸ்ட்டெல்லாம் வதங்கினதோட கறியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்மளுக்கு முக்கியமாக வந்து கறியிலேயே வந்து நமக்கு உப்பு காரம் இறங்கணும். ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வேணும் அப்படின்றப்ப நான் வந்து மஞ்சத்தூளையும் ப்ளஸ் உப்பையுமே இதிலே வந்து சேர்த்து நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை நான் ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சுட்டேன். நான் எப்படி பண்ணேன்னா, நான் வந்து மினிமமாக எனக்கு வந்து 1 கேஜிக்கு 3 டேபிள் ஸ்பூன் இல்லை 2.5 டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு மட்டும் உப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம், ஏன்னா குழம்பு தானே வைக்க போகிறோம். ஸோ அதனால் நான் அந்தளவுக்கு மட்டும் போட்டு கறியில் நல்லா அந்த உப்பு ஃப்ளேவர் இறங்கணும் நல்லா, அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஒரு டேஸ்ட் இருக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அரௌண்டு ஒரு 10 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்துக்கிட்டேன் உப்பு இப்போதைக்கு. அதுக்கப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலான்னுட்டு. ஸோ இது வந்து வதங்கினதுக்கப்புறம் இதோட போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பக்கம் வதக்கி விட்டுக்கலாம். அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் எடுக்கும் பெரிய குவான்டிட்டின்றனால. 1 kg பண்ணுறப்ப நம்ம ஒரு 5 நிமிஷம், இதே வந்து இது இவ்வளோ பெருசு இருக்கிறனால ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் அந்த நார்மலாகவே வதக்கி விடணும், மஞ்சளும் உப்பும் போட்டுட்டு. அதுக்கப்புறம் மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் போட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் அது வதங்கினதுக்கப்புறமே நீங்கள் வந்துட்டு இந்த மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் சேர்த்து அது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். ஏன்னா அந்த காரமெல்லாம் அப்போ தான் கறியில் இறங்கும்.
மிளகாத்தூள் நான் எப்படி எடுத்துப்பேன்னா, 1 கிலோவுக்கு ஆக்சுவலி அரை கிலோக்கே நான் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் நான் மினிமம் மிளகாத்தூள் போடுவேன். ஸோ அதனால் 1 கிலோவுக்கு எனக்கு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் கணக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 11 டேபிள் ஸ்பூன் பக்கம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பத்தலை நான் போட்டுக்கலான்னுட்டு. அதே மாதிரி இப்போ மல்லித்தூள் வந்து 1 கிலோவுக்கு நான் 5 டேபிள் ஸ்பூன் என்னோட இதில் போடுவேன். ஸோ எனக்கு அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து கெட்டித்தன்மை கொடுத்து வரும். அதனால் இப்போ நான் 3 கிலோ எடுத்திருக்கேன், 3.5 கிலோ கறி எடுத்திருக்கிறேன் இல்லையா. ஸோ 3 5 15 ஸ்பூனு. சாரிங்க, இந்த கணக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ 3 5 15 டேபிள் ஸ்பூனு ப்ளஸ் அரை கிலோவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் வீதம் எடுத்திருக்கிறேன். ஸோ மொத்தமாக 18 டேபிள் ஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அது போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, ஒரு கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நல்லா கறியை வேக விட்டுக்கலாம். நல்ல மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அது நல்லா கொதித்து வெந்து வந்துடணும். அப்புறம் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா, கறியை நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்திருக்கணும், அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சதை ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து போட்டு நல்லா ஒரு கொதி விட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நீங்கள் போட்டு நல்லா கொதிய விட்டுட்டா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போயிடும். தேங்காய் போட்டால் எப்போவுமே கொஞ்சம் அந்த காரத்தன்மை அடிபடும். ஸோ அதனால் நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி டிஃபனுக்கு, அதாவது இட்லிக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஸோ ஆக்சுவலி என்னோடய பொண்ணோட பர்த்டேக்காக இந்த மாதிரி இட்லி ப்ளஸ் சிக்கன் கறி, ஸோ இந்த மாதிரி செஞ்சு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.